Hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்துட்டு புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் என்னென்ன சப்டாபிக் இருக்கு அப்படின்னா சராசரி, ஆவரேஜ், முகடு மோட், இடைநிலை மீடியன், இந்த மூணு கான்செப்ட் தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு கான்செப்ட் இருக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ப்ராபபிலிட்டி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இந்த மூணு கான்செப்ட் தான். மூணுமே ரொம்ப சிம்பிள் குட்டி குட்டி கான்செப்ட் தான். இதுல வந்துட்டு ஆவரேஜ் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ கிளியரா போட்டோம். அதுலயே வந்துட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல வர ஆவரேஜையும் கவர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்துட்டு நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ இது விட்டுறலாம். அடுத்து இந்த வீடியோல வந்துட்டு முகடு இடைநிலை தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஆவரேஜ்னா என்னங்கிறது நம்மளுக்கு அந்த வீடியோல கிளியரா சொல்லியிருப்பேன். இப்போ முகடு அப்படின்னா என்ன அப்படின்னா, முகடு மோட் அப்படின்னா என்னன்னா, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கலெக்டிவா ஒரு நம்பர் இருக்கு, ஒரு டேட்டா இருக்கு அப்படின்னா இதுல வந்துட்டு எது அதிக முறை வந்திருக்கு, ஓகேங்களா? அதிகமா எதெல்லாம் வந்திருக்கு, ஓகேங்களா? எந்த நம்பர் வந்துட்டு அதிகமா வந்திருக்கு, அதிக முறை, ஓகேங்களா? நல்லா பாத்துக்கோங்க, அதிக எண்ணிக்கை அப்படின்னு சைட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப ஃப்ரண்ட் பேஜ்ல எழுத சொல்லுவா இல்லையா, அதுல வந்துட்டு அதிக எண்ணிக்கை அப்படின்னு போட்டு வச்சுக்கோங்க. அதிக வேல்யூ கிடையாது. இப்ப வேல்யூனா 5, அதிகமான நம்பர் அப்படின்னா 5. நான் கேட்கறது அதிக எண்ணிக்கையில், ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன எது வரும் அதிகமா எதுல வரும், எவ்வளவு வருது? 2, இங்கேயும் 2 இருக்கு, 1 2 3, 2 வந்துட்டு 3 டைம் வருது. இதே 1 பாத்தீங்கன்னா 2 டைம் வருது. அப்ப எது அதிக முறை வந்திருக்கு? 2. அப்ப இந்த டேட்டாவோட முகடு என்னது? 2. ஓகேங்களா? ஸோ இப்ப கலெக்ஷன் ஆஃப் டேட்டா இருக்குன்னா அதுல எந்த வேல்யூ அதிக முறை அதிக எண்ணிக்கையில வந்திருக்கோ அதுதான் வந்துட்டு அந்த டேட்டாவோட முகடு. ஓகேங்களா? சப்போஸ் எல்லாமே ஒரு வாட்டி தான் வந்திருக்கு, எதுவுமே வந்துட்டு அதிக எண்ணிக்கையில் வரலன்னா முகடு இல்லை. ஓகேங்களா? இதுதான் முகடு. ஸோ இன்னைக்கு இதுதான் பார்க்க போறோம். அடுத்து இடைநிலை அளவு அப்படின்னா என்னன்னா, ஸோ இப்போ இதே டேட்டா பாருங்க. இதுல வந்துட்டு 1 2 3 4 5 6 7 8 9 வேல்யூ இருக்கு. ஓகேங்களா? இல்ல நடுவுல எந்த வேல்யூ இருக்கோ அதுதான் இடைநிலை அளவு. அது நடுவுல இருக்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன குட்டி ஸ்டெப் பண்ணணும்னா இது ஏறு வரிசையில் எழுதிக்கணும். ஏறு வரிசையில் எழுதுனதுக்கு அப்புறமா நடு வேல்யூ, இப்போதைக்கு இது நடு வேல்யூ எது? 2. இதே ஏறு வரிசையில் எழுதுனதுக்கு அப்புறம் நடு வேல்யூ எது வருதோ அதுதான் வந்துட்டு இடைநிலை வேல்யூ. ஓகேங்களா? இடைநிலைய நடுநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர்ல வந்துட்டு நடுநிலை அளவு அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நடுநிலைன்னு பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் நடுவுல இருக்கிற வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு ஃபார்முலா இருக்கு. ஸோ நம்ம இதை அடுத்த பார்ட்ல பாக்குறப்ப நான் உங்களுக்கு அதை கிளியரா சொல்றேன். ஸோ இன்னைக்கு வந்துட்டு முகடோட சம்ஸ் எல்லாமே பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, பின்வரும் தரவுகளின் முகடு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை வந்துட்டு எடுத்து ஏறு வரிசையில் எழுதுக அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி எழுதுறதுனா எழுதிக்கோங்க. நிறைய நிறைய நம்பர்ஸ் இருக்குன்னா கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால அப்படி எழுதுனா எழுதிக்கோங்க. நம்ம பார்த்தாலே ஓரளவு கெஸ் பண்ணி சொல்லிடலாம். இப்போ என்ன இதுல எந்த வேல்யூ அதிக வாட்டி வந்திருக்கு அப்படிங்கிறது தானே. ஃபர்ஸ்ட் 2 எடுத்துக்கலாம், ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 தானே இருக்கு. 2 எடுத்தா எத்தனை வாட்டி வந்திருக்கு? 1, 2, 3, 4, 5 வாட்டி வந்திருக்கு. ஓகேங்களா? 2 எத்தனை வாட்டி வந்திருக்கு? 5 வாட்டி வந்திருக்கு. ஓகேங்களா? இதே 4 எடுத்துக்கலாம். 4ன்னு எடுத்தோம் அப்படின்னா 1, 2, 3 வாட்டி வந்திருக்கு. 4 வந்துட்டு 3 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 5 எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 1, 2. ஸோ 5 வந்துட்டு 2 வாட்டி தான் வந்திருக்குது. ஸோ இப்போ பார்த்தாலே தெரியுது இதுல வந்துட்டு 2 தான் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா நம்பரையும் பார்க்கணுமானா பார்க்க தேவையில்லை. 8 பார்த்தாலே தெரியுது ஒரு வாட்டி தான் இருக்குன்னு. ஸோ அதை வந்து நீங்க செக் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப எது அதிகமா இருக்கு? 2 இருக்கு. ஏதாவது நீங்க கண்ணில் பார்க்குறப்ப இன்னும் ஏதாவது வேற, இப்ப 4 பாருங்க, அங்கங்க 4 இருக்க மாதிரி இருக்கு. அப்ப அதையும் நம்ம எண்ணணும். ஓகேங்களா? ஸோ 4 இங்கேயும் இருக்கு, அந்த மாதிரி எண்ணணும். ஸோ அந்த மாதிரி எண்ணிட்டீங்கன்னா 2ங்கிற வேல்யூ தான் அதிக முறை வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்ப இதோட முகடு என்னது? 2. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல இந்த டேட்டால அதிக முறை எந்த நம்பர் வந்திருக்கோ அதுதான் வந்துட்டு ஆன்சர். ஸோ இதோட முகடு என்னது? 2. இது இன்னும் ஈஸியா நிறைய வேல்யூ கொடுக்குறாங்க அப்படின்னா அசனிங் ஆர்டர்ல எழுதி போடுறதும் நல்லதுதான். ஸோ அப்படி எப்படி போடலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, இருக்கிறதுலே கம்மி வேல்யூ எது? 0. ஓகேங்களா? 0 கொடுத்துருக்காங்களா? அப்ப அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். 0, 1. 1 எத்தனை வாட்டி வந்திருக்கு? ஒரு வாட்டி தான் வந்திருக்கு. அதனால அதை அப்படியே எழுதிக்கலாம். அடுத்தது 2. 2 எவ்வளவு வாட்டி வந்திருக்கு? 4 வாட்டி வந்திருக்கு. நம்மளே கவுண்ட் பண்ணிட்டோம். 1, 2, 3, 4, 5 வாட்டி வந்திருக்கு. ஓகேங்களா? 1க்கு மேல இருக்கிறது நான் எழுதுறேன். இதெல்லாம் ஒரு ஒரு வாட்டி வந்தனால நான் அதை எழுதல. ஓகேங்களா? அடுத்தது 5. 5 எவ்வளவு வாட்டி வந்திருக்கு? 1, 2, 2 வாட்டி வந்திருக்கு. ஒரே நிமிஷம். 2க்கு அடுத்தது வேற என்ன வேல்யூ இருக்கு? 3 இருக்கான்னு பாருங்க. ஸோ 3 இருக்கா? 3 வந்துட்டு எவ்வளோ வாட்டி வந்திருக்கு? ஒரு வாட்டி தான் வந்திருக்கு. ஸோ அதை அப்படியே விட்டுடலாம். அடுத்தது 4. 4 எத்தனை வாட்டி வந்திருக்கு? 1, 2, 3 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 5. 5 எவ்வளவு வாட்டி வந்திருக்கு? 2 வாட்டி வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது 6. 5க்கு அப்புறம் என்ன? 6. 6 இருக்கு. 1, 2. 6 எவ்வளவு வாட்டி வந்திருக்கு? 2 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 7. 7 எவ்வளவு டைம் வந்திருக்கு? 1, 2, 2 வாட்டி வந்திருக்கு.
அடுத்தது 8. 8 எத்தனை வாட்டி வந்திருக்கு? ஒரு டைம் தான் வந்திருக்கு. ஸோ அது தேவையில்லை. 9 இருக்கான்னு பாருங்க. ஸோ 9 இல்லை. ஸோ இவ்வளோதான் இருக்கு. அப்போ இதுல பார்த்தா இதுல ஹை வேல்யூ எது? 2. ஓகேங்களா? 2 தான் வந்துட்டு 5 வாட்டி அதிக எண்ணிக்கையில வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்துட்டு ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்துட்டு நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாலுமே டவுட்டா இருக்கு அப்படின்னா இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த சம் பாருங்க. ஒரு கபடி அணி 20 பந்தயங்களில் எடுத்த புள்ளிகள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளன. அதே கான்செப்ட் தான் இங்கேயும் 31, 35, 27, 28, 30 இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல அந்த அணி எடுத்த புள்ளிகளின் முகடு காண்க. ஓகேங்களா? மோடு தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஸோ 20 மேட்ச் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இங்க 20 டேட்டா நம்ம கிட்ட இருக்கும். ஓகேங்களா? இது எப்படி பண்ணலாம்னா நீங்களே ஹோம்ஒர்க் போடுங்க. ஸோ இதுல என்னன்னா அது 1 2 3 இருந்தங்காட்டி நமக்கு ஈஸியா இருந்துச்சு. இதுல வந்து லோயஸ்ட் வேல்யூ எது அப்படின்னு சொல்லி எடுத்து எழுதுங்க. ஏன்னா அது பார்த்தாலே வந்துட்டு மொய மொய மொயன்னு மூணு மூணா இருக்கு. அதனால லோயஸ்ட் வேல்யூ எடுத்து எழுதுங்க. இப்ப இருக்கிறதுலே லோயஸ்ட் வேல்யூனா 27 இருக்கு. அதை விட கம்மியான வேல்யூ இருக்கா? இல்ல. அப்போ 27 எழுதிக்கலாம். ஓகேங்களா? 27 எத்தனை வாட்டி வந்திருக்கு? 1, ஒரு வாட்டி தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அதை விட்டுறலாம். அடுத்தது 28. 28 எத்தனை வாட்டி வந்திருக்கு? 1, 2, 2 வாட்டி வந்திருக்கு. 28 வந்துட்டு 2 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 29 இருக்கா? இருக்கு. 1, 2. ஓகேங்களா? அப்போ 29 2 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 30 இருக்கா? 30, 30 வந்துட்டு ஒரே வாட்டி இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது 31. 31 எவ்வளவு வாட்டி இருக்கு? 1, 2, 3, 4, 5. ஓகேங்களா? 31 எவ்வளவு வாட்டி இருக்கு? 5 வாட்டி இருக்கு. இப்போ நீங்க என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து போற வேல்யூ வந்துட்டு 5க்கு மேல இருக்கான்னு பாத்தீங்கன்னாலே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இதே மாதிரி அடுத்தது 32, 33ன்னு போடுங்க. அதுல எது ஹையஸ்ட் வேல்யூவோ அதுதான் ஆன்சர். அதிக முறை எது வந்திருக்கோ அதுதான் ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்துட்டு 31. நீங்க வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது 11 கிரிக்கெட் வீரர்களின் வயது கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, அவங்களோட முகடு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 11 கிரிக்கெட் வீரர்னா 11 டேட்டா இருக்கும். ஸோ என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க? 25, 36, 39, 20, 38, 40 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல இருக்கிறதுலே லோயஸ்ட் வேல்யூ எது? ஏன்னா நம்ம ஏறு வரிசையில் எழுதணும் இல்லையா? ஸோ லோயஸ்ட் வேல்யூ நான் போன டைம் சொன்ன அதே சம் மெத்தட் தான். ஸோ லோயஸ்ட் வேல்யூ எது? ஃபர்ஸ்ட் 25 தான் கம்மியா இருக்கு. ஸோ 25. 25 எத்தனை வாட்டி வந்திருக்குன்னு பார்ப்போமா? 1, 2, 3, 25 வந்துட்டு 3 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 26, 26 இருக்கா? ஃபர்ஸ்ட் 26 இருக்கு, ஒரு வாட்டி வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்தது 27, 27 இல்லை. அடுத்தது 28 இருக்கா? 28 இல்லை, 29 இல்லை, 30 இல்லை, 31, 32, 33, 34, 35, 36 இருக்கு. ஓகேங்களா? ஸோ 36, 1 2 3. ஓகேங்களா? 32, 36 எத்தனை வாட்டி வந்திருக்கு? 3 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது 37ல 38 இருக்கு. ஓகேங்களா? 38 வந்துட்டு 1 2, 38 வந்துட்டு 2 வாட்டி வந்திருக்கு. அடுத்தது என்ன இருக்கு? 39 ஒரு டைம், 40 ஒரு டைம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆர்டர்ல எழுதியாச்சா? இப்போ பாத்தீங்கன்னா இதுல வந்துட்டு ரெண்டுமே 3 3 வாட்டி வந்திருக்கு. 25 3 வாட்டி வந்திருக்கு, 36 3 வாட்டி. அப்ப இதுல எது முகடு அப்படின்னா ரெண்டையுமே நம்ம போட்டுடலாம். ஏன்னா இரண்டுமே வந்துட்டு அதிக எண்ணிக்கையில் தான் இருக்கு. இது 4ஆ இருந்து இது 3ஆவோ இல்லை இது 2ஆ இருந்து இது 3ஆனா எது அதிகம்னு பார்க்கலாம். ஸோ இது ரெண்டுமே ஒரே வேல்யூங்கிறப்போ ஆன்சர் வந்துட்டு 25 மற்றும் 30. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. ஓகேங்களா? ஸோ இது நிறைய வேல்யூ இருக்கு, அசெண்டிங்ல எழுதுங்க. எனக்கு தெரிஞ்சு இதுல மினிமம் வந்துட்டு 12 தான். 12 டு ஹையஸ்ட் வேல்யூன்னு பார்த்தா 19, ஹையஸ்ட் வேல்யூ 19. ஓகேங்களா? 12 to 19 லைனா எழுதி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. இதை என்ன பண்ணுங்கன்னா மோஸ்ட்லி கட் பண்ணுங்க. இது 12 அப்படின்னா கவுண்ட் பண்றப்ப கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த டைம் அடுத்த வேல்யூ கவுண்ட் பண்றப்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்க ஹோம்ஒர்க் சம்மா போடுங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்துட்டு 15 கரெக்டா வருதான்னு செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த சம் பார்க்கலாம். இப்ப என்ன கேட்டிருக்காங்கன்னா 6 மாணவர்கள் வரைவதற்காக பயன்படுத்தும் வண்ணங்கள். 6 பேர் வரைகிறாங்க. ஸோ என்னென்ன கலர்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா நீலம், ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை, பச்சை, நீலம். ஓகேங்களா? இவற்றின் முகடு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. முகடுனால என்ன அதிக முறை வரதுதான். இதுல வந்து பார்த்தாலே தெரியுது நீலம் மட்டும் தான் ரிப்பீட்டடா 2 வாட்டி வந்திருக்கு, மீதி எல்லாமே ஒரு வாட்டி. ஸோ ஆன்சர் என்னது? நீலம். அதுதான் அதிக எண்ணிக்கையில் வந்திருக்கு. The colors used by 6 students for drawing is blue, orange, yellow, white, green and blue. So blue தான் 2 வாட்டி வந்திருக்கு. ஸோ ஆன்சர் வந்துட்டு blue. அடுத்தது பின்வரும் தரவுகளின் முகடு காண்க. ஸோ இந்த தரவு பாருங்க, 3, 6, 9, 12, 15 எல்லாமே ஒரு ஒரு வாட்டி தான் வந்திருக்கு. அப்ப முகடு வந்துட்டு 1ன்னு போடக்கூடாது. இது எல்லாமே ஒரு ஈக்குவல் தானே. ஸோ ஆன்சர் என்னன்னா முகடு இல்லை. முகடு இல்லை அப்படி இல்லைன்னா 0. ஆப்ஷன்ல எது கொடுத்துருக்காங்களோ அதை வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஆனா 1ன்னு போடக்கூடாது, 1ன்னு வராது. ஏன்னா ஹையஸ்ட் எண்ணிக்கையோட வேல்யூ தான் முகடு, எண்ணிக்கை முகடு கிடையாது. ஸோ அதனால இதுல முகடே கிடையாது. ஓகேங்களா? ரிப்பீட்டட் டேட்டா இல்லை. ஸோ அடுத்தது பாருங்க, பின்வரும் தரவுகளின் முகடு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க?
1 2 3 4 5, மொத்தமா இதுக்குள்ள இருக்கிற நம்பரே அவ்வளவுதான். ஸோ 1 1 எத்தனை வாட்டி இருக்கு? 1 2. ஸோ 1 2 வாட்டி இருக்கு. அடுத்தது 2 2 எத்தனை வாட்டி இருக்கு? 2 வந்துட்டு 2 வாட்டி இருக்கு. அடுத்தது 3 ஒரு வாட்டி தான் இருக்கு. 4 ஒரு வாட்டி தான் இருக்கு. 5 ஒரு வாட்டி தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே அதிக எண்ணிக்கை. அப்போ முகடு என்ன? 1 மற்றும் 2. ஓகேங்களா? ஸோ இதுல பார்த்தலாம் find the mode of data. எல்லாமே ஒரு ஒரு வாட்டி வந்திருக்கனால no mode. Find the mode of the data 2 1 1 3 4 5 2. இதுல அதிக டைம் வந்திருக்கிறது வந்துட்டு 2 1 ரெண்டுமே வந்திருக்கு. ஸோ ஆன்சர் என்னது? 2 1 1. ஓகேங்களா? இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் முகடு அப்படிங்கிறது. அடுத்தது நம்ம இப்போ செவன்த்ல பார்த்துருக்கோம், நைன்த் போறப்ப கொஞ்சம் டஃபா இருக்கும். ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது மீடியன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Until then, bye.